தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 9வது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். நான் பரிபூர்ணம் அடைகிறதுனால் மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாத பிடிக்கும் தரித்திரப்படுகிறதுனால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காத பிடிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும் அப்படின்னு சாலமோன் ராஜா இந்த வசனத்தை சொல்றதை நம்ம வாசிக்கிறோம். நீதிமொழிகள், இதனுடைய பேரே நீதிமொழிகள். நீதியான வார்த்தைகள், உண்மையான வார்த்தைகளை எடுத்து இதை நம்ம பார்க்கலாம். அப்ப இந்த வார்த்தையை யாருக்கு நமக்கு பொருந்தும்? இப்ப இன்னைக்கு எத்தனை பேரு சோர்ந்து போயிருக்கிறீங்க? நான் ஒரு எல்லையை என்னால கடக்க முடியலையே, நான் இந்த அளவுல தானே இருக்கிறேன், இந்த சம்பளத்துல தானே இருக்கிறேன், நான் இன்னும் எனக்கு முன்னேற முடியலையே, நான் இப்படியே தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க சோர்ந்து போகலாம். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, கொஞ்சம் ரொம்ப பெரிய அளவுல வந்துட்டாங்கன்னா ஆண்டோட நாமத்தை மறுதளிக்கிறாங்க, ஆண்டவர் கொடுத்திருக்கிற கற்பனை கட்டளையை விட்டு விலகுறாங்க, ஆண்டவரை தூசிக்கிற போல நடக்கிறாங்க. அடுத்து ரொம்ப ஏழ்மையாக இருந்தாங்க என்ன பண்றாங்க, திருடி பொய் சொல்றாங்க. இதெல்லாம் என்ன செய்யுது, அவங்க ஏழ்மையாக இருக்கிறதுனால தனக்கு தேவையினால திருடுறாங்க, பொய் சொல்ல வேண்டிய நிலைமைகள் வருது. இப்ப அதிகமா ரொம்ப அத்துமீறி போகும்பொழுது ஆண்டவரை கண்டுக்கிறவே மாட்டேங்கிறாங்க, ஆண்டவருடைய வார்த்தையை கீழ்ப்படியவே மாட்டேங்கிறாங்க, சபை கூட போக மாட்டேங்கிறாங்க, இப்படிலாம் இருக்கிறாங்க. அதனாலதான் நடந்தரமாக உங்களை ஆண்டவரை வச்சிருப்பாருன்னு சொன்னாக்க நீங்க சந்தோஷப்படுங்க. ஏற்ற வழியில ஏசப்பா உங்களை உயர்த்துவாரு. எப்போ உயர்த்தணும்னு சொல்லி அவருக்கு நன்றாக உங்களை குறித்து தெரியும். யாரையும் கைவிட்டுற மாட்டாரு. உங்களுடைய ஏக்கத்தையும் உங்களுடைய வேதனையும் ஆண்டவர் பார்த்து இருக்கிறாரு. உங்களுடைய தேவைகளை ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறாரு. ஏற்ற வழியில உயர்த்துவாரு. இந்த நேரத்துல நீங்க அப்படிதான் இருக்க வேண்டும்னா ஆண்டவருடைய சித்தமா இருக்கிறது. அதனால நீங்க ஆண்டவரை துதிங்க. ஏற்ற வழியில ஏசப்பா உயர்த்துவாரு. தூசிக்காதபடி முறுமுறுக்காதபடி நீங்க ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருக்கனால ஏசப்பா உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டாரு. ஏற்ற நேரம் வருது, ஆண்டவர் கண்டிப்பா உங்களை உயர்த்துவாரு. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. யாரெல்லாம் ஆண்டவரை நான் இன்னும் முன்னேற முடியலையே, எனக்கு இன்னும் ஒரு படி இன்னும் கொஞ்சம் என்னோட சம்பளம் உயரலையே, இன்னும் என்னுடைய உயர்வை பார்க்க முடியலையே, இன்னும் அந்த நிலையிலேருந்து என்ன வெளியில வர முடியலையேன்னு சொல்லிலாம் ஏங்கி ஆண்டவரே கஷ்டப்படுறார்கள், வேதனைப்படுறார்கள். அப்பா அப்பா அப்படிப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே.
தோத்திரம் ஐயா, தோத்திரம். யாரெல்லாம் ஆண்டவரே இந்த நிகழ்ச்சிகளை இந்த ஜெபத்துல கலந்து கொள்றார்களோ எல்லாரையும் தேவன் ஆசீர்வதிங்க தகப்பனே. தோத்திரம். இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. படிக்கிற பிள்ளைங்களுக்கா, பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்கா, பெரியவர்களுக்கா தோத்திரம். எல்லாரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. தோத்திரம். நன்றியப்பா. அப்பா, வியாதியும் படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் விடுதலாக்குங்க தகப்பனே. தோத்திரம் ஏசாப்பா. தோத்திரம் அப்பா. கடை வியாபாரிகளுக்கா ஜெபிக்கிற ஆண்டவரே, மீனவர்களுக்கா, மீனவர் குடும்பத்துக்கா நாங்க ஜெபிக்கிறோம் இயேசுவே. தோத்திரம், தோத்திரம் ஏசாப்பா. அப்பா, விவசாயிகளுக்கா ஜெபிக்கிறோம். எந்த பாதிப்பும் வராதபடி உடைய பிள்ளைங்க ஆண்டவரே படுற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை கொடுத்து நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. தோத்திரம். ஊழியம் செய்யற ஆண்டவரே பரிசுத்தவங்களுக்கா, ஊழியக்காரர்களுக்கா ஜெபிக்கிற தகப்பனே. அவர்கள் கூட ஆண்டவரே சற்று சோர்ந்து போயிருக்கிறார்கள் அப்பா. ஏசாப்பா தோத்திரம். அவர்களை நீங்க ஆறுதல் படுத்தி உயர்த்துங்க, வழி நடத்துங்கப்பா. உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே. ஆமென்.